ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேண்டாமே விமர்சனம். தவத்தில் இருந்த ஒரு மகரிஷி கண் திறக்காமல் தினமும் ஒரு முறை கையை நீட்டுவார். கையில் யாராவது எதையாவது போட்டால் என்ன ஏதேன்னு பார்க்காமல் விழுங்கி விடுவார். இவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் கனிகள், அப்பம் முதலியவற்றை தருவார். இதனால் புண்ணியம் சேரும் என கருதினர். ஒரு நாள் அந்நாட்டின் அரசன் வேட்டைக்கு வந்தான். அன்று பக்தர்கள் யாரும் வரவில்லை. அந்நேரத்தில் மகரிஷி கை நீட்டினார். அவரை பரிகாசம் செய்யும் நேரத்தில் மன்னன் தான் வந்த குதிரை போட்ட சாண உருண்டையை போட மகரிஷியும் வாயில் போட்டார். மன்னன் சிரித்தபடியே போய்விட்டான். மறுநாள் முனிவர் ஒருவர் அரசவைக்கு வந்தார். முக்காலமும் உணர்ந்த அவர், மன்னா, நேற்று நீ காட்டில் தவம் இருக்கும் மகரிஷிக்கு குதிரை சாணம் கொடுத்தாய் இல்லையா? அது நரகத்தில் மலை போல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ நரகம் வந்ததும் அதை உண்ண வைப்பார் என சொல்லிவிட்டு சென்றார். நடுங்கிவிட்டான். தர்மம் செய்து தன் பாவங்களை குறைக்க முடிவெடுத்தான். அரண்மனை நந்தவனத்தில் ஒரு குடில் அமைத்து தங்கினான். இளம் பெண்களை வரவழைத்து திருமணத்திற்குரிய நகை பணம் கொடுத்து பாவம் செய்வதன் கெடுதல் பற்றி எடுத்து கூறி அனுப்பிவிடுவான். இதை அவ்வூரில் சிலர் வேறு மாதிரியாக கடை கட்டினர். மன்னன் இளம்பெண்களை தவறான நோக்கில் வர சொல்கிறான். தவறுக்கு கூலியாக நகம் பணம் தருகிறான் என்றார். ஒரு நாள் பார்வையற்ற கணவர் அழைத்து வந்து ஒரு பெண் அரசின் குடில் முன்பு நின்று பிச்சை கேட்டாள். அந்த கணவர், நீ யார் வீட்டு முன்பு நிற்கிறாய் என கேட்டார். அரசன் வீட்டு முன்பு என்றாள் அந்த பெண். ஓ, தானம் கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு பெண்களின் கற்பை சூறையாடுகிறானே அவன் வீட்டு முன்பா என்றார் அந்த பார்வையற்றவர். அந்த பெண் அவரது வாயை பொத்தினார். அன்பரே, என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் உணர்ந்தவள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த மன்னன் ஒரு மகரிஷி குதிரைக்கு சாணத்தை கொடுத்தான். அது நரகத்தில் மலையாக குவிந்து இவன் உண்ணுவதற்கு தயாரானது. அவ்விஷயம் இவனுக்கு தெரிய வரவே இவன் கன்னியருக்கு தர்மம் செய்து நற்போதனைகளை செய்தான். ஆனால் இவனை பற்றி தவறாக பேசி அவனுக்காக குவிக்கப்பட்ட சாணமலையில் ஒவ்வொரு கவலமாக ஒவ்வொருவருக்கும் பங்கிட்டு கொண்டன. கடைசி கவலம் மட்டும் பாக்கி இருக்கிறது. இவனை பற்றி தவறாக பேசி அதை நீங்கள் எடுத்து கொண்டீர்கள். அடுத்த பிறவியிலும் பார்வையற்றவராக பிறப்பீர்கள் என்றார். தவறு செய்தவர்கள் திருந்தும் முயற்சியை விமர்சிக்க கூடாது. அப்படி செய்தால் அவன் செய்த பாவங்களை பங்கு போட்டுக் கொள்ளும் நிலைமை ஏற்படும் என்பதை உணர வேண்டும். எனவே நாம் மற்றவர்களை பற்றி எப்பொழுதும் விமர்சிக்க கூடாது என்று இதன் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks.